இன்னைக்கு எவ்வளவோ வளர்ந்துட்டோம் டெக்னாலஜியில, ஆனால் சத்தான காட்சி அமைப்புகளை நாம் உருவாக்க தவறுகிறோம் என்பதுதான் உண்மை. thazhampoo படத்துல அவர் காதல் பாடல்களில் அவர் உறவாடி நடிக்கின்ற விதம், இவற்றில் மட்டுமே தான் நாம் MGR இடம் நம்மை இழந்து விட்டோம். இதுல மட்டுமே MGR ஐ பார்த்து பார்த்து மயங்கி போன நாம பல விஷயங்களை தவற விட்டு விட்டோம். இந்த சர்க்கஸ்ல அந்தரத்துல கம்பியில நடக்கிறவன் எப்படி பேலன்ஸ் பண்ணி நடக்கணும், அது மாதிரியாக MGR தன் கதாபாத்திரத்தை உணர்ந்து நடித்திருப்பார். ஒரு முறை MGR என்பவர் நாம் நினைப்பதற்கெல்லாம் மேலாக நடிப்பாற்றலில் வல்லவர் என்பது MGR இன் படங்களை இப்போது பார்க்கும் போதுதான் புரிகிறது. இப்போ உங்களுக்கு தாழம்பூவிலிருந்து சில குறிப்பிட்ட காட்சிகளையும் அதில் MGR இனுடைய நடிப்பு என்கின்ற பங்கீட்டையும் உங்களுக்கு சொல்றதா அந்த வீடியோட நோக்கமே. பொதுவா அந்த காலத்தில் MGR உடைய படங்களை நாம் பார்க்கும்போது MGR இனுடைய உடல் வனப்பு, முக அழகு, அவர் அணிகின்ற காஸ்டியூம்ஸ், அவருடைய சுறுசுறுப்பு, அவருடைய சண்டை காட்சிகள், அவருடைய பாடல் கருத்துக்கள், அவர் காதல் பாடல்களில் அவர் உறவாடி நடிக்கின்ற விதம், இவற்றில் மட்டுமே தான் நாம் MGR இடம் நம்மை இழந்து விட்டோம். இதுல மட்டுமே MGR ஐ பார்த்து பார்த்து மயங்கி போன நாம பல விஷயங்களை தவற விட்டு விட்டோம், கோட்டை விட்டு விட்டோம். என்ன, MGR ஐ பார்த்து பார்த்து மகிழ்ந்த நாம், அது மாதிரியான காட்சிகளில் மட்டுமே MGR ஐ ரசித்த நாம், MGR அவர் பங்கேற்று நடித்த பலவிதமான நுணுக்கமான காட்சிகளில் நாம் MGR இடம் கைதட்டி வரவேற்கின்றோமே, அதையும் தாண்டி MGR மேலும் பல திறமைக்கு சொந்தக்காரர், மேலும் வியப்பான நடிப்புகளை ஊட்ட வல்லவர் என்பதை உணர நாம் மறந்துவிட்டோம். காரணம், MGR உடைய உடல் வனப்பு, முக அழகு, அவருடைய சுறுசுறுப்பு, சண்டை காட்சிகள், இவற்றில் மட்டுமே நாம் மயங்கிவிட்டோம். இப்ப நான் சொல்ல போறதுக்கு MGR உடைய இன்னும் ஒரு விதமான கனபரிமாண அந்த நடிப்பு என்கின்ற அந்த கலையை சுவைக்க பல படங்களில் பல காட்சிகளை உதாரணமாக தரலாம். இப்ப thazhampoo படத்திலிருந்து நான் ஓரிரண்டு காட்சியை சொல்றேன். இதுல என்ன வியப்புன்னா, இப்ப அந்த காட்சியை சொல்றேன், அது மாதிரியாக ஒரு காட்சி அமைப்பை இன்று வரை, இன்னைக்கு எவ்வளவோ வளர்ந்துட்டோம் டெக்னாலஜியில, ஆனால் சத்தான காட்சி அமைப்புகளை நாம் உருவாக்க தவறுகிறோம் என்பதுதான் உண்மை. thazhampoo படத்துல MGR அசோகனுக்கு கூட பிறந்த தம்பி. அசோகன் இந்த படத்தில் நெகட்டிவ் கேரக்டர் கிடையாது, நல்ல மனுஷன். அசோகன் MGR கூட பிறந்த அண்ணன். செய்யாத கொலை குற்றத்திற்காக எவிடன்ஸ் எல்லாம் இவர் தான் செஞ்ச மாதிரி இருக்கு. அண்ணன் அசோகன் தலைமறைவாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அசோகனுக்கு ஒரு மனைவி, அதாவது அசோகனின் உடம்பிறந்த தம்பியான MGR க்கு அண்ணி, தாய் போல் இருக்கக்கூடிய அண்ணி. அண்ணன் அசோகன் தலைமறைவாகி இருக்கிறார் போலீஸுக்கு, அண்ணி தனித்து ஒரு வீட்டில் வாழ்கிறார். இப்ப MGR க்கு இங்க என்ன வேலைன்னா, அந்த கொலை நடந்த இடத்தில் அந்த பெரிய பணக்கார வீட்டில் MGR தோட்டக்காரனாக வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். தோட்டக்காரனாக வேலைக்கு சேர்ந்ததுக்கு காரணமே, உண்மையிலேயே நம்ம அண்ணன் கொலை செய்யலை, யார் இந்த கொலையை செஞ்சான்னு துப்பறிகிறதுக்காக MGR தோட்டக்காரனாக அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். MGR க்கு கடமை தோட்டக்காரனாக இருப்பது அல்ல, அண்ணன் மீது சுமத்தப்பட்ட கொலைப்பழியை துடைத்து உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்காக MGR அங்கே இருக்கார். இதற்கிடையில அண்ணன் தலைமறைவாகி இருப்பதால் அண்ணி தனித்து இருக்கிறார். அவருக்கு சாப்பாட்டு கொடுக்கணும், செலவு கொடுக்கணும். அவ்வப்போது MGR அண்ணியை வந்து சந்தித்து செலவுக்கு காசு கொடுத்துட்டு அவர் போயிடுவார். இது மாதிரியான காட்சியில் MGR நடித்திருக்கும் விதம், அண்ணி தனித்திருக்கும் வீடு, அண்ணன் இல்லை, MGR செலவுக்கு காசு கொண்டு வந்து கதவை தட்டுகிற விதம், அண்ணி கதவை திறந்த உடனே வீட்டுக்குள்ளேயே வராம அண்ணினுடைய முகத்தை ஏறிட்டு கூட பார்க்காம அந்த செலவுக்கான காசை கொடுத்துட்டு, அண்ணி பத்திரமா இருந்துக்கோங்க அண்ணி, இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, நான் மீண்டும் வாரேன் என்று சொல்லி செல்கிற இடத்தில் MGR ஒரு கண்ணியவானாக நடித்து காட்டியிருப்பது, கண்ணியவானாக வாழ்ந்து காட்டியிருப்பார். அங்க தனியா இருக்கக்கூடிய அண்ணிகிட்ட இவர் வந்து அந்த உதவியை மட்டும் செஞ்சுட்டு போகும்போது அந்த அண்ணிகிட்ட அந்த அப்ரோச் எப்படி இருக்கணும், கவிழ்ந்த தலையோடு தான் பேசுவார், கதவை திறப்பார், கண்ணியமாக நடந்து கொள்வார், காசை கொடுத்துட்டு போயிடுவார். இப்படி ஒரு முறை அன்னிக்கு உதவி செய்ய வரும்போது வீட்டுக்குள்ள பார்த்தா தலைமறைவாக இருக்கக்கூடிய அண்ணன் அசோகன் வந்திருக்காரு. அண்ணன் அசோகன் வந்து வீட்டுக்குள்ள வந்த தம்பியை பார்த்து தம்பி என்று MGR ஐ கட்டிப்பிடிக்க, MGR சந்தோஷமெல்லாம் இருக்கணும். ஆனால் அந்த காட்சியில் MGR ஒரு உணர்வை காட்டி நடித்திருக்கிறார். அண்ணன் வந்து கட்டிப்பிடிப்பார், MGR உணர் ஒரு உணர்ச்சியற்ற சிலையாக ஒரு லுக்கு மட்டும்தான். இதை விளக்க முடியாது. அந்த படத்தில் அந்த காட்சியை பார்த்தா தான் தெரியும் MGR அந்த காட்சியில் தன்னுடைய கதாபாத்திரம் என்னவென்று எவ்வளவு உள்வாங்கி நடித்திருக்கிறார் என்று. MGR ஏன் அப்படி லுக் கொடுக்கிறார் அப்படின்னா, MGR பின்னாடி தான் அதுக்கு டைலாக் சொல்லுவார்.
அண்ணே, நீங்க செய்யாத குற்றத்திற்காக போலீஸுக்கு தலைமறைவா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க அண்ணிய பார்க்க வாரீங்க, போலீஸுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்ப நீங்க வந்து போய்கிட்டு இருக்கீங்கல்ல, குற்றவாளிக்கு அடைக்கலம் கொடுத்ததுக்காக அண்ணியும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அண்ணியும் தேவையில்லாம ஜெயிலுக்குள்ள இருக்கிறதை நினைச்சாலேயே நெஞ்சம் கலங்குது. அதனால அண்ணன் நீங்க வராதீங்க பாரு. அது மட்டுமல்ல, MGR இன்னொன்னு சொல்லுவார், அண்ணன் வந்துகிட்டு இருக்கீங்க, அண்ணி தனியா இருக்காங்க, வந்த இடத்துல உங்களுக்கு தாம்பத்திய உறவு ஏற்படலாம். நாளைக்கு அண்ணி குழந்தை உண்டாயிருச்சுன்னு சொன்னா தலைமறைவா வாழக்கூடிய நீங்க இந்த பக்கம் வரல, அப்ப அந்த குழந்தைக்கு காரணம் யார் என்று சொல்லி நாலு பேர் கேட்பாங்க. கண்டிப்பா காவல்துறை கேட்கும், நம்மளை சுத்தி உள்ள சொந்த பந்தங்கள் கேட்பாங்க. அப்ப என்ன பதில் சொல்ல? அண்ணி அவர் வரவில்லைன்னு சொன்னா அண்ணியுடைய கற்புக்கு களங்கம் வராதா? நான் வேறங்க வந்து போய்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நினைச்சு பாருங்க அண்ணா. தயவு செய்து நான் குற்றவாளியை கண்டுபிடித்து இவர்தான் குற்றவாளி, எங்கள் அண்ணன் நிரபராதி என்று சொல்லும் வரை தயவு செய்து நீங்க அண்ணியை வந்து சந்திக்க வேண்டாம் என்று சொல்லுகிற காட்சியில் MGR அற்புதமாக நடித்திருப்பார். அதுலேயும் இந்த சர்க்கஸ்ல அந்தரத்துல கம்பியில நடக்கிறவன் எப்படி பேலன்ஸ் பண்ணி நடக்கணும், அது மாதிரியாக MGR தன் கதாபாத்திரத்தை உணர்ந்து நடித்திருப்பார். ஒரு முறை அண்ணன் அசோகன் MGR சொல் பேச்சை கேட்காமல் மீண்டும் மீண்டும் அண்ணியை பார்க்க வர ஒரு குறிப்பிட்ட காட்சியில் அந்த அண்ணியார் கற்பமும் அடைந்து விடுகிறார். MGR எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாரோ அது நடந்துருச்சு. இப்போ MGR அண்ணி கற்பமா இருப்பதை பார்த்து MGR வருந்துகிற இடம், காவல்துறையினர் இதற்கு யார் காரணம் என்று கேட்கின்ற இடம், நடிகவேல் எம் ஆர் ராதா உள்பட அப்படி என்றால் இதற்கு யார் காரணம் என்று கேட்க MGR குலுங்கி குலுங்கி அழுவது, இதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் விழிப்பது, அண்ணியினுடைய இக்கட்டான சூழ்நிலை. அப்ப வந்தவங்க கேட்பாங்க, அப்படின்னா உங்க அண்ணன் இந்த இடத்துக்கு வரவே இல்லைன்னா அதுக்கு காரணம் நீயா என்று MGR ஐ பார்த்து கேட்பார்கள். அந்த இடத்தில் MGR வெடித்து நடித்திருப்பார், மிகவும் அற்புதமாக நடித்திருப்பார். அந்த காட்சியை நீங்க பார்க்காம இருக்க மாட்டீங்க. thazhampoo படத்தை நீங்க பலமுறை பார்த்திருப்பீங்க. இந்த காட்சியை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எல்லாரும் வெளியில போங்கன்றவார் MGR. அண்ணி தெய்வ படத்துக்கு முன்னாடி அழுதுகிட்டு இருப்பாங்க. MGR ஓடி சென்று அண்ணியை பார்த்து அம்மா என்று காலில் விழுந்து கதறி அழுகின்ற காட்சி. இந்த காட்சியை கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
அண்ணனுடைய மனைவியை MGR அம்மாவாக நினைத்துக் கொண்டிருக்க, அந்த அண்ணினுடைய கற்பத்திற்கு காரணம் MGR தானா என்று மற்றவர்கள் கேட்கும் நிலை உண்டாக, MGR அதற்கு மௌனமாக இருந்தாலே ஆமா என்றுதான் அர்த்தம். இந்த இடத்தில் காட்சியை எப்படி வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். குற்றவாளி வெளிவர வேண்டும், தலைமறைவாக இருக்கக்கூடிய குற்றவாளியை வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக காட்சியை அந்த நேரத்திலேயே எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னதாக காட்சியை இப்படி வடித்தெடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். இப்போ இந்த காட்சியில MGR கேரக்டர் என்ன, அதுக்கு அந்த டயலாக்கை எவ்வளவு பேசணும், எவ்வளவு நடிக்கணும், எவ்வளவு ரியாக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லி MGR மிக அற்புதமாக நடித்திருப்பார். இது மாதிரியான படங்களை எல்லாம் நம்ம அந்த காலத்தில் நாம் பார்க்கும்போது இது மாதிரியான காட்சிகளை MGR நம்ம உன்னிப்பாக கவனிக்க தவறிவிட்டோம். MGR என்பவர் நாம் நினைப்பதற்கெல்லாம் மேலாக நடிப்பாற்றலில் வல்லவர் என்பது MGR-ன் படங்களை இப்போது பார்க்கும் போதுதான் புரிகிறது. பொதுவா MGR பத்தி சொல்லுவாங்க, MGR படத்துக்கு ஆர்ட் டைரக்டர் வந்து ஒரு ஆர்ட் செட்டு போட்டார்னு வச்சுக்கோங்க. இந்த செட்டை அந்த ஆர்ட் டைரக்டர் உயிரை கொடுத்து ரொம்ப பிரமாதமாக அழகாக போட்டிருப்பாரு. ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சிருப்பாரு. ஒரு கதவுல கைப்பிடி வைக்கணும்னா கூட அந்த கைப்பிடியில அவ்வளவு தொழில்நுட்பத்தை காமிச்சிருப்பாரு. அப்ப அந்த செட்டில் அந்த ஆர்ட் டைரக்டர் எவ்வளவு பெரிய தொழில்நுட்பத்தை காமிச்சிருப்பாரு. இப்ப இந்த ஆர்ட் டைரக்டர் அந்த செட்டை இரவு பகலா உட்காந்து போட்டுட்டு டைரக்டர்கிட்ட கேட்பாராம், இந்த செட்டில் MGR தான் கதாநாயகன், இந்த செட்டில் மொத்தம் எத்தனை காட்சி? அவங்க ஒரு இருபது காட்சி வைப்பாங்களாம். இருபது காட்சியிலும் MGR இருக்காரா? இருபது காட்சியிலும் MGR இருக்காரு. அப்ப நீங்க இருபது காட்சி என் செட்டில் ஷூட் பண்ணும்போது MGR ஐ வச்சு தான் ஷூட் பண்ணுவீங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு செட்டு போட்டதுல அர்த்தமே இல்லை பாரா ஆர்ட் டைரக்டர். எல்லாரும் ஏன்னு கேட்பாங்களாம். ஆமா, நான் பார்த்து பார்த்து செட்டு போட்டிருக்கேன், இதில் ஒன்று ஒன்றும் பார்க்கறதுக்கு அழகா இருக்காரு. இருபது காட்சியிலும் MGR வந்து நடிச்சாருன்னா எல்லாரும் MGR தானே பார்ப்பீங்க. என் ஆர்ட் டைரக்ஷனில் என் செட்டோட வேல்யூவை யார் பார்ப்பீங்க? MGR கிட்ட அப்படிப்பட்ட ஒரு அவுட்ஸ்டாண்டிங் லுக் இருக்கு. அதுல ரெண்டு காட்சியாவது MGR இல்லாம அந்த காட்சி அமைப்பை அந்த அரங்கத்தில் படம் பிடித்தால் தானே என்னுடைய திறமையை மக்கள் ரசிப்பார்கள் என்று ஆர்ட் டைரக்டர் அப்படி வருத்தப்படுவாராம். இதை கேள்விப்பட்டு MGR அந்த ஆர்ட் டைரக்டரை தட்டி கொடுத்து அரவணைத்துக் கொள்வாராம். ஆக கதை, சம்பவங்கள், காட்சி, வசனம், எமோஷன், இந்த வேலையில MGR மிக நன்றாக நடித்து கொடுத்தது. இதையெல்லாம் தாண்டி MGR ஐ பார்த்த மாத்திரத்திலே MGR ஒரு அட்ராக்ஷன் இருக்கு. நாம் அதுல மயங்கி போய் MGR இடம் உள்ளார்ந்து ரசிக்க வேண்டிய இது மாதிரியான விஷயங்கள் பலவற்றை நாம் இழந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. MGR உடைய படங்களை இப்போ பார்க்க பார்க்க, நான் thazhampooல ஒரு உதாரணம், ஒரு சின்ன உதாரணம் தான் சொல்றேன். இப்படி பல படங்களில் MGR படங்களை இப்போது பார்க்க பார்க்க MGR இடமிருந்து நாம் எதையெல்லாம் ரசித்தோமோ அதையும் தாண்டி MGR வல்லவராய் அந்த படங்களில் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்.
என்பதை எடுத்து ஊட்டவே இந்த வீடியோ பதிவு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றியுடன் உங்கள் தோழர் lv aadhavan.